நமஸ்காரம். நமஸ்காரம்.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, அந்த கதி பண்ணும்போது நம்ம தொண்டைக்குழி அதை வச்சு தான் உறிஞ்சி ஊதணுமா, இல்லை வந்து இயற்கையாக வர கதி நமக்குள்ளே ஓடுற கதி எப்படி நம்ம கண்டுபிடிச்சி ஊதுறதுங்க?
இப்போது உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்குது, கவனிச்சிங்களா? என்ன கேள்வி கேட்டீங்க? ஐயா, தொண்டையிலேருந்து எடுத்து ஊதணுமா இல்லை இயற்கையாக வரதை எடுத்து ஊதணுமா?
இல்லை அது எப்படி எனக்கு தெரிஞ்சு
இல்லை, புரிஞ்சிடுச்சா இல்லையா? அப்போது இயற்கையை கெடுப்பதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள் தான் நமக்கு ஏற்படுது. புறத்தில் இயற்கையை சீரழிக்கிறோம், அங்கங்கே குப்பையை கொட்டுறோம், தண்ணி வீண் பண்ணுறோம், பூமி தாயை நசிப்பிக்கிறோம், பண்ணுறோம்ல, அது உடம்பு கொண்டு வாங்க. அப்போது இயற்கையாக நமக்குள்ளே ஓடுதுன்னு தெரியுது, அதை இழுத்து பிடிச்சி வலிக்கட்டாயமாக நம்ம பண்ணுறது ஆக்சுவலாக அது வந்து அதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு கலை. அதெல்லாம் சித்து கொடுக்கும், ஆனால் சத்து கொடுக்குமான்னு தெரியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அப்போ நமக்கு சத்தாக இருப்பது எதுன்னு சாமி சொல்கிறார். அந்த சத்தாக இருப்பதை பலப்படுத்தினா யார் பலன் பலன் பெறுவா? இப்போது எது சத்துன்றது எனக்கு தெரிஞ்சு அந்த சத்தை நான் பலப்படுத்துறேன்னா யார் நலம் பெறுவா? நான் நலம் பெறுவேன். அப்போ ஆரோக்கியம் கெடுமா கூடுமா?
அடங்கி போடும்.
கூடும். அப்போ அந்த இயற்கையாக இருக்கிறது என்னன்னு தெரியாமல் நம்ம சித்தவேதத்தையும் முழுசாக படிக்கல. சாமி மூணு அத்தியாயம் கண்டிப்பாக படிங்கன்னு சொல்கிறார். அப்போது அதில் ஈஸ்வரன்னா யார், என்ன ஏதுன்னு எல்லாமே தெரிஞ்சிடுது. அப்போ நம்ம அதை படிக்கிறோம், ஆனால் புரியல. அப்போ புரியலைன்னா இப்போ எனக்கு புரிஞ்சனால தான் நான் இது மாதிரி பேசுகிறேன். ஆரம்பத்தில் புரியாமல் தான் இருக்கும். அப்போ நம்ம விசுவாசத்தை யார்கிட்ட கொடுக்கணும்? யார்கிட்ட?
அப்பாட்ட கொடுக்கணும். அப்பாட்ட கொடுக்கணும்.
அப்பாவா? எந்த அப்பா?
அப்பா சிவானந்த அப்பா
அப்பா சிவானந்த பரமஹம்சர்கிட்ட கொடுக்கணுன்றீங்கல்ல, அது தவறு. ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து ஆத்ம பயிற்சி. ஆத்மா வந்து நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக பிறவி எடுத்து வந்திருக்கு. அது அடிப்படை கல்வி. இவர் தான் சாமி சிவானந்த பரமஹம்சர், நம்மளோட ஆத்ம பிதான்னு சொல்கிறது அடிப்படை கல்வி. ஆத்ம பிதான்னு சொல்கிறது அடிப்படை கல்வி இல்லை. ஆனால் அந்த ஆத்ம பிதாவுக்கு ஒரு பேர் வைக்கிறோம் பாருங்க, திருப்பி நம்ம அடிப்படை கல்விக்கு போகிறோம். பிதான்னும் போது ஒன்று தானே, அப்போ அது ஒன்றா பலையா?
ஒன்று தான்.
ஒன்று. ஆனால் உலகத்துக்கு சொல்கிறதுக்காக பல அவதாரம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இது தியரி, இது புரிஞ்சுக்கணும். அப்போது கெதிக்கு வருவோம். அப்போது முதல்ல சித்த வித்தைக்குள்ளே நீங்கள் வர்றீங்க அப்படின்னா எது நம்ம இயற்கைன்னு ஒரு வார்த்தை நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல, அதிலே பதில் இருக்கு இல்லையா, கவனிச்சிங்களா நீங்கள்? இந்த கவனம் நம்மக்கிட்ட இல்லாதனால தான் நம்ம மாட்டிக்கிறோம். அதனால தான் மகனே நீ பேரளவுக்கு தான் குரு, வித்தை நீ காட்டி தான் கொடு, ஒரு கருவி தான் நீ, நான் பார்த்துக்கிறேன்னு சாமி சொல்கிறார். அப்போ வித்தை வாங்குறவங்களும் சரி, வித்தை காட்டி கொடுக்குறவங்களும் சரி, நான் இல்லை அவர் இல்லைன்னு இருக்கணும். அந்த இடத்துல சாமி சிவானந்த பரமஹம்சர் மேலே தான் விசுவாசம் வைக்கணும். புரியுதா? ஏன்னா அவர் அவரை படத்தை காமிச்சு தான் நம்ம வித்தை காட்டி கொடுக்குறோம். ஏன்னா இப்படி ஒரு உத்தமர் வாழ்ந்தார், இதுதான் நம்மளோட கெதின்னு காமிச்சு கொடுத்தாரு, இப்படி தான் அபியாசம் பண்ணணும், இப்படி தான் நிஷ்டை பண்ணணும், இப்படி தான் முத்திரை பிடிக்கணும்னு எல்லாமே நான் சொல்லியபடி நான் காண்பித்தபடி முத்திரை பிடித்து காட்டுங்கள்னு சாமி சொல்கிறார். அப்போ அந்த மாதிரி தான் செய்யணும். அப்போது இதெல்லாம் ஒரு பக்கம். அப்போ நீங்கள் இதுக்கு முன்னே இப்போ பயிற்சி பண்ணுறதெல்லாம் நல்ல கதி தான். ஆனால் அடிப்படை கல்வியை க பயிலாமல் கற்காமல் உயர்த்தர இடத்துல நீங்கள் போய் உக்காந்துட்டிங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகளை சமாளிக்கக்கூடிய சக்தியோ தன்மையோ ஞானமோ நமக்கு கிடைக்காது. ஏன்னா நமக்கு அது தெரியாது. ஆனால் இதே மாதிரி ஒரு வைத்தியர்கிட்ட போனால் கூட உங்களுக்கு காமனாக தான் ஒரு வைத்தியம் கொடுப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜீவனும் தன் பிறவி கடனை முடிக்கிறதுக்காக அவதரிச்சிருக்கு. அப்போது ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு ஒரு கடமை இருக்குது. அப்போ அந்த அந்த ஒரு ஒரு ஜீவனுக்கும் வினை பயன் இருக்குது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் சொல்கிறோம்ல, அந்த வினை பயனை அதை அர்த்தாகணும். அந்த கர்மத்தை கர்மம் செய்து கழித்திருன்னு சாமி சொல்கிறார். அப்போது கர்மம்ன்றது உலகோர் என்ன நினைக்கிறாங்க?
பாவம்
தீ பாவம் செயலை, அந்த பாவச் செயலை இந்த நற்செயலை செய்து சரி செய்கின்றார். எந்த நற்செயல்? எது நமக்குள் இயற்கையாய் இருக்கின்றதோ அவனை பிடித்து அவன் தாளாலே அவன்
அவன் தான் வளர்ந்தீங்க. அவன் தான் வளர்ந்தீங்க.
அவன் தாளாலே அவன் தாள் வணங்கி நற்கதி அடையணும்னும் போது ஆரம்பத்தில் இதைத்தான் நம்ம செய்யணும். அப்போது இந்த செயல் என்ன ஆகும்? இன்னைக்கு நீங்கள் தியானம், இன்னைக்கு தவத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னீங்கல்ல, அது எப்படின்னா முதல்ல நம்மளை சுத்தம் பண்ணுவாங்க. நம்மளை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம்தான் நம்ம உலகத்துக்கு சுத்தம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்த முடியும். அதுக்கு தான் தயவு செய்து நிலையங்களில் வந்து ஜெபம் செய்யுங்க. நிலையம் பக்கத்தில் இல்லைன்னா சமாஜத்துக்கு வாங்க, சமாஜம் போங்க, அங்கே வந்து போய் ஜெபிங்க. நிலையம் பக்கத்தில் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற நிலையத்துக்கு போகாமல் ஜீவனை நசிப்பி ஜீவனோட ஞானம் தெரியாமல் எங்கெங்கேயோ போய் சுற்றி அலைஞ்சிங்கனாலும் உங்களுக்கு சித்தவித்தை புரியாது.
சொல்லிட்டு புரியுதுங்களா? அப்போது மனுஷன் மேலே நீங்கள் வந்து விசுவாசம் வச்சிங்கன்னா அந்த மனுஷன்தான் நீங்கள் பிடிச்சிக்கணும். இறைவன் மேலே, இறைவன் யார், ஈஸ்வரன் யாருன்ற விஷயம் உங்களுக்கு தத்துவம் தெரிஞ்சிடுச்சுன்னா அப்போ ஈஸ்வரனை தான் நீங்கள் பிடிக்கணும். சொல்கிறது புரியுதா? அப்போது இப்போ சரியான கதி எதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போது உங்களுக்கு சொன்னீங்க அது நிலையத்தில் வரும்போது தான் சொல்லுங்கள்,
நிலையத்தில் வரும்போது சரியாச்சு. அது வீட்டில் வரும்போது அது ஒரு மாதிரி ச ச சத்தமோட சத்தமான கதியாக வந்துக்கிட்டு இருந்தது.
வீட்டில் பண்ணும்போது
இப்போ நிலத்துக்கு வந்ததுக்கப்புறம் அது சத்தமே இல்லாமல் ஒரு நீண்டு அந்த கதி வந்துட்டு ஆனால்
ஆ ஆ அதாவது நிலையத்துக்குள்ள அவர் வரும்போது சாமி அந்த அத்தியாயத்தில் சொன்ன மாதிரி சுவாசம் உண்டோ இல்லையோ நீட்டியும் என்ன சொல்லியிருக்காரு,
இங்கேயும் சத்தம் இல்லாமல்
ஏற்றமும் இறக்கமும் ஒரே சீராக பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அந்த கதி தான் எல்லா சித்த வித்தியார்த்திகளும் ஆரம்பத்தில் பண்ணால் மட்டும்தான் அந்த கர்மம் சரியாகும். அதை பண்ணாமல் வேறு வேறு ஆசான்கள் தான் அவங்கள சொல்லணும். அவங்க என்ன உள்வாங்கினாங்களோ அதை தான் வெளியே கொடுக்குறாங்க. இதுக்கு தான் சாமி சித்தவேதம் படிங்க, சித்தவேதம் படிங்க, சித்தவேதம் படிங்கன்னு சொல்கிறார். அப்போது கெதியை நம்மளுக்கு பிடிச்சா அதை காப்பாற்றினா கண்டிப்பாக காப்பாற்றோம். எந்த கெதியை பிடிச்சிங்க
புரியுது.
நான் சொல்கிறது புரியுதா? அப்போ என்ன ஆகும்னா ஆரம்பத்தில் இது அது ஒரு மாயை. ஆரம்பத்தில் நம்மளுக்கு சில விஷயங்கள்லாம் கொடுக்கும், நல்லா இருக்கும், அது பழகிடும், அதுக்கே தான் நம்மளை பண்ண சொல்லணும். அப்போது திருப்பியும் மடை மாற்றணும். நல்லா புரிஞ்சுங்க ஆத்ம சொந்தங்களே, இதுக்கு வித்தை நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி வெளியில் விட்டுட்டு இருந்தோம். அப்போது வித்தை வாங்கினதுக்கு அப்புறம் உள் சுவாசம் பண்ண நம்ம கற்றுக்கிட்டோம். அப்போது ஏற்கனவே வெளியே விட்டதை உள்ளே மாற்றுற அளவுக்கு தெளிவடைஞ்ச நாம பழக்கத்தில் எதையோ பிடிச்சிட்டோம். அப்போ ஏன் இதை மாற்ற முடியாது? அதாவது எல்லாரும் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. யார் யாருக்கெல்லாம் வீட்டில் பிரச்சனை இருக்குது, யார் யாருக்கெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, யார் யாருக்கெல்லாம் உடலில் பிரச்சனை இருக்குது, இந்த மூணு நபரும் உங்களோட கதியை சரி பண்ணணும். உங்களோட கதி மாறினதால தான் எல்லாம் அதோ கதியாக போயிட்டுருக்கு. சித்த வித்தை சாமி சிவானந்த பரமஹம்சர் நமக்கு கொடுக்குது, நாம் எல்லாம் நலம் பெற வேண்டிய. அப்போ எப்படி நம்மளுக்கு இந்த கதி இப்படி பண்ணோம்னா, நாம் வாங்கியது பயிற்சி வாங்கினது வந்து அதில் வந்து மற்றவங்க மனம் நோக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியல. ஏன்னா உங்களோட பிராப்தமும் அது அது அடங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இந்த ஆடியோ வீடியோ கேட்குறதுனால உங்களுக்கு நல்ல பிராப்தம்னு சொல்லணும். இதுதான் சத்தியம். அப்போது சித்தவித்தை அபியாசிக்கக்கூடிய எல்லா ஆத்ம சொந்தங்களும் ஆரம்பத்தில் இந்த கதி தான் பழகிருக்கணும். ஒருவேளை நீங்கள் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு, நாலு வருஷம் ஆயிடுச்சுன்னா கூட இந்த கதிக்கு நீங்கள் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தத்தளிச்சு வர ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு நான் சொன்ன இந்த மூணு பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும். இல்லையா இப்போ பரவாயில்ல ஓரளவுக்கு சமாளிச்சிட்டேன் அப்படின்னா சுதாரிச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த அஞ்சு வருஷம் நீங்கள் பண்ண பயிற்சியை அதுவும் சில வேலைகளை காட்டும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதிலிருந்து நீங்கள் சுதாரிச்சுக்கணும். ஏன்னா இப்போ இளம் வயசாக இருக்கும், மன்னிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு முப்பது வயசு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இது இளம் வயசு தானே. இப்போ நீங்கள் பழகின பழக்கம் தான் ஐம்பது வயசுக்கு மேலே காட்டும். அதனால் என் அன்பு சொந்தங்களே, சரியான கதி எதுன்னு உங்களுக்கு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது தான். சித்தவேதம் படிங்க, புரியலையா தயவு செஞ்சு கேளுங்க. வாரம் வாரம் இலவசமாக ஆன்லைன் சித்தவேதம் வகுப்பு எடுக்கிறோம். நீங்கள் உலகத்தில் எந்த ஊரில் இருந்தாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது படிக்க தெரியாது, கனெக்ட் பண்ண தெரியாதுனாலும் குழப்பம் இல்லை. ஏன்னா நாலு வருஷமாக எல்லோரும் கோவிடில் ஆன்லைன் கிளாஸு எடுத்து எல்லா குழந்தைங்களும் தெரியும். யார்கிட்டையாவது உதவி வாங்கி தயவு செய்து நம்ம ஆரோக்கியத்தை காக்கிறதுக்கும் அப்பா நமக்கு என்ன காட்டி கொடுத்தாரோ அதன்படி நம்ம நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கேளுங்க. ஒருவேளை உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு எதிர்மறை எதிர்மறையான கதி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களை காட்டி கொடுத்துற மேலே குறை சொல்லக்கூடாது. உங்களோட பிராப்தம் எதுவோ அதுதான் அப்புறம் அமைஞ்சுது. உங்களோட எண்ணம் சொல் செயல் மாறினதுக்கப்புறம் இறை அருள் உங்களை அப்கிரேட் பண்ணுது. புரியுதுங்களா? கண்ணா நீ வா, பத்தாவதுக்கு நேரடியாக பத்தாம் வகுப்பு வந்துட்ட போ, ஒன்றாம் வகுப்பு படிச்சுட்டு வா. சொல்கிறது புரியுதுங்களா? இதுதான் இறைத்தன்மை, இதுதான் இறைநிலை. புரிஞ்சுதுங்களாயா? ஆத்ம நமஸ்காரம்.